ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் 1ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முத்து வந்து அந்த மொட்டை கடுதாசியை போட்டது வசீகரன் தான் கண்டுபிடிச்சிட்டாரு. இன்னும் ஆளை தான் பார்க்கல. ஆளை மட்டும் பார்த்தாருன்னு வைங்களேன், அன்றைக்கி தான் கச்சேரி சூப்பராக களை கட்டும். இப்போ வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, யார் அந்த மொட்டை கடுதாசி போட்டதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, நீ சொன்னல அந்த சாமியார் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்றாங்க. யாருடா அவன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்கும்போது, அப்பா அவன் ஒரு ஃப்ராடு பையப்பா, இந்த ஓடுகாலி கல்யாணத்தன்னைக்கு அவன் என் காரில் வந்து சவாரி வந்தான். காரில் வரும்போதே பொண்ணுங்களை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு வந்தான். நான் தான் அவனை வந்து உதச்சி அனுப்பிவிட்டேன். அப்புறம் இன்னொரு நாள் நான் வந்து வண்டியில் வந்துட்டுருக்கேன். அப்போது ஒரு வயசான அம்மாவை கீழே தள்ளி விட்டுட்டு அவன் பாட்டிக்கு வந்து நிற்காம போனான். அப்பையும் அவனை தான் அடித்து நான் உதச்சி போலீஸில் வந்து பிடிச்சி கொடுத்தேன். அவன் தான் என் பேரை வந்து இப்போது இந்த ஓடுகாலிட்ட வந்து கோத்து விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்படியே இருந்தாலும் அவனுக்கு உன் கூட தானே பிரச்சனை, எதுக்கு வந்து மனோஜ்க்கு வந்து மொட்டை கடுதாசி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அண்ணாமலை. அதுதான்ப்பா எனக்கு வந்து தெரியல, ஆனால் அது என்ன கண்டுபிடிச்சிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து உன்னால தாண்டா எப்போவுமே எனக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. இதை பாரு, என்னால் உனக்கு பிரச்சனைன்னா நீ வந்து சொல்லாத. அவன் அப்படியே ஏதாவது பிரச்சனை பண்ணணுன்னாலும் ஏன் கூட தானே பண்ணியிருக்கணும், உனக்கு எதுக்கு லெட்டர் போட்டான்? இப்போ எனக்கு அதுதான் தெரிஞ்சாகணும். ஒன்று நீ ஏதாவது தப்பு பண்ணியிருக்கணும், இல்லைன்னா பார்லரமாக ஏதாவது தப்பு பண்ணியிருக்கணும். அதுக்கு பிளாக்மெயில் பண்ணாதான் அவன் வந்து லெட்டர் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, உடனே ரோகிணி வந்து, முத்து இப்போ எதுக்கு என்ன வந்து இதில் வந்து இழுத்து வர்றீங்க, உங்களால் தான் எப்போவுமே எங்களுக்கு வந்து பிரச்சனை, சொல்லப்போனால் உங்கள் மேலே நாங்கள் தான் கோவப்படணும் அப்படின்றாங்க ரோகிணி. உடனே வந்து விஜயாவுக்கு வந்து, ஆமாம் உன்னால தான் இந்த வீட்டில் எல்லாருக்குமே பிரச்சனை, அதுவும் முக்கியமாக மனோஜ்க்கு பிரச்சனைக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இப்படி நீங்கள் பேசுனதெல்லாம் எனக்கு புதுசே கிடையாது, எப்படி அவனை வந்து தட்டி தூக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ என்ன போலீஸ்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு அண்ணாமலை வந்து கேட்கும்போது, போலீஸ்லலாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு செம டென்ஷன் ஆகி போயிடுது. சாப்பிடாம எழுந்துடுறாங்க. உடனே வந்து ஏம்மா சாப்பிடல அப்படின்ட்டு விஜயா வந்து கேட்க, இல்லை பார்லருக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு, மனோஜ் நீயும் வந்து சாப்பிட்டே இருக்காத, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து முத்து வந்து சொல்கிறாங்க, அப்பா போலீஸில் பிடிச்சி கொடுக்குறது இருக்கட்டும், ஆனால் வந்து அவனோட ஃபோட்டோவை பசங்க எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணியாச்சு, எப்படியும் அவன் வந்து என் கண்ணில் மாட்டாமல் இருக்க மாட்டான், மாட்டினா அன்னைக்கு அவனுக்கு இருக்கு, எதுக்கு லெட்டர் போட்டான்னு சொல்லிட்டு அப்போ கண்டுபிடிக்கிறேன், அப்போ தெரிஞ்சிடும் யார் யார் என்னென்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு முத்து வந்து சொல்ல, எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை, போலீஸ்லேயே சொல்லிடலாண்டா அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து அவசரமாக அதெல்லாம் போலீஸ்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க. ஏமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கேட்க, அதான் நான் முதல்ல சொன்னல ஆண்டி, போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா கடைக்கு போலீஸ்லாம் வருவாங்க விசாரிக்கிறதுக்கு, அப்புறம் கடையோட பேர் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா விடுப்பா, அதான் நான் சொல்கிறேன்ல, எல்லாருக்கும் அவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, ஸோ அவனை வந்து என் கண்ணில் மட்டும் மாட்டட்டும் அன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணிக்கு ஒரே கடுப்பாக இருக்குது, என்னது இவங்க அந்த பிஏவை மட்டும் பிடிச்சிட்டா என்னோட மொத்த கதையும் ஓவர் ஆகிடும், அதுக்குள்ளார எப்படியாவது அந்த வீடியோவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு அதே தான் மைண்டில் ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் தம்பிங்க 3 பேரும் மொட்டை மாடிக்கு வந்தாவே செம ஜாலியாக தான் இருப்பாங்க இல்லையா. அப்படியே மனோஜ் வந்து நிலாவை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, முத்து பின்னாடி போய் தட்ட, இவர் பயந்து அலற, நீதாண்டா, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்றாங்க. டேய் ஏன்டா பயப்படுற, நான் ஒருத்தன் இந்த வீட்டில் இருக்கும்போது என்னை தவிர உன்னை யாரையாவது வந்து கை வைக்க விட்டுருவேனா, உன்னை வந்து அடிக்கிற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்றாரு முத்து. அப்போ பார்த்து கரெக்டாக ரவியுமே வந்துடுறாரு. என்னடா முத்து எதுக்குடா வந்து மேலே வந்து வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது இவன் வந்து வர சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. ஆமாடா வீட்டில் வந்து குழு நடக்க போகுது, அப்போ யார் யார் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பேசி முடிவு பண்ண வேண்டாமா, எல்லாமே வந்து மீனா ஒருத்தையே பண்ணுவாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கு ரவி வந்து சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டப்பா, நான் அண்ணி கூட சேர்ந்து எல்லா டிஷ்ஷும் சேர்ந்து சமைக்க போகிறேன், அண்ணி வந்து கீழே வந்து லிஸ்ட்டு போட்டுட்ருக்காங்க, ரெடி பண்ணிட்டா என்னன்னைக்கு எது எது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து சொல்கிறாரு. சரி நீ என்னடா பண்ண போகிற அப்படின்னு ரவி வந்து மனோஜ் வந்து கேட்க, நான் எதுக்கு பண்ணணும், இவங்க தானே கொழு வைக்கிறாங்க, அப்போ இவங்க தான் எல்லா வேலையும் செய்யணும், அதான் வேலை செய்கிறதுக்கு இந்த வீட்டில் ஒரு திருக்காலை மீனா அப்படின்னதும் முத்துக்கு செம கடுப்பாயிடுது. உடனே போய் மனோஜ் முத்து முதல் முத்துறாரு. உடனே ரவி வந்து தடுத்துறாரு. ஏன்டா நீ இந்த மாதிரி சொல்லாமா, தப்பு இல்லை, அண்ணி தான் எல்லா வேலையும் செய்யணுமா என்ன அப்படின்றாரு ரவி. இதை பாருடா, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் வந்து இப்படி சொல்லியிருப்ப, அப்போ என்ன என் பொண்டாட்டி இந்த வீட்டில் என்ன வேலைக்காரியா, ஒழுங்கா எல்லாரும் தான் வேலை செய்யணும், ஏன் உன் பொண்டாட்டி வேலை செய்யாதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே வந்து இதோ பாருடா, எதுனாலும் என்ன ரோகிணி வந்து என்ன வேலை செய்கிறாளோ அதை மட்டும் தான் நான் வந்து செய்ய முடியும், நான் வந்து கடைக்கு போக வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சுண்டல் கிண்டலை கையை வச்சேன்னா கையை உடச்சிடுவேன், அதெல்லாம் முடியாது, 2 மணி நேரம் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு கொழு முடிஞ்சதுக்கப்புறம் நீ வந்து கடைக்கு போ, யார் வேணான்றாங்க, பூஜை டைம் எல்லாரும் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாரு. எதுவாக இருந்தாலும் ரோகிணி என்ன சொல்கிறாளோ அதை தான்ப்பா நான் செய்வேன் அப்படின்றாரு மனோஜ். உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, டேய் ஆம்பளையா கொஞ்சமாக சுயமாக யோசிடா, எல்லாத்துக்கும் உன் பொண்டாட்டி பின்னாடியே ஒளிஞ்சிட்டு இருக்காத, புரியுதா, நீயாவும் சில விஷயம்லாம் செய்ய தான் வேணும், உனக்கு செய்ய தெரியாது, இருந்தாலும் சிலதெல்லாம் நீ வந்து முடிவு பண்ண, தப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உனக்கு மீனாணி மேலே பயம் இல்லை அப்படின்றார் ரவி. எனக்கு என்ன பயம் வேண்டி கிடக்கு, எனக்கு என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன் அப்படின்றாரு முத்து. உடனே வந்து ரவி வந்து சொல்கிறாரு, ஆ வாங்க நீ என்ன விஷயம் அப்படின்றாங்க. உடனே வந்து முத்து வந்து என்ன மீனா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. பாத்தியா, அப்போ வந்து யாராக இருந்தாலும் வெளியில தான் ராஜா, வீட்டுக்கு வந்துட்டா கூஜா தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து லிஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க, எந்தெந்த நாள் என்னென்ன பிரசாதம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு வந்து எழுதிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி வந்து வராங்க, என்ன மீனா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை கொழுக்கு வேண்டியது எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, இப்போ வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரசாதம் பண்ணணும், அதுதான் லிஸ்ட்டாக எழுதிட்டுருக்கேன் அப்படின்னது. உடனே அங்கே வந்து ரோகிணி வந்து வராங்க. எதுக்கு மீனா லிஸ்ட்டெல்லாம் எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, என்னதான் எல்லாமே என்னென்ன பிரசாதம் பண்ணணும்னு எனக்கு தெரியும், ஏன்னா கோயிலில் வந்து கொலு வைக்கும் போது நான் செஞ்செல்லாம் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் வந்து ஒரு லிஸ்ட்டு வந்து போட்டு வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, ரவியும் தானே கூட சேர்ந்து சமைக்க போகிறான், அவன்கிட்ட நீங்கள் ஐடியா கேட்டுருக்கலாம்ல அப்படின்னதும் நான் கேட்டேன், ஆனால் அவர் ஏதோ புதுசு புதுசாக சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து பிரசாதத்தில் எப்படி வைக்க முடியும், அவர் எல்லாமே பன்னு அந்த வச்சு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா தான், ஆமாம் அவன் ஏதாவது பர்கர் பீஸா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான், அதெல்லாம் எப்படி வைக்க முடியும், நீங்கள் வேறு என்னெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னது இந்த மாதிரி சுண்டல், கொண்டக்கடலை, பால் கொழுக்கட்டை, கொழுக்கட்டை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஓ டெலிஷியஸ், எல்லாமே சூப்பராக இருக்கும், அப்போ வந்து நான் ஈவினிங் டெய்லி ஃப்ரீ 5 o'clockல இங்கே வந்துடுவேன் அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி நார்மலாக பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணி மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி நீங்களும் வந்து இங்கே வேலை பார்க்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் மீனா, அப்படி ஏதாவது ஹெல்ப் கேட்டால் நான் வந்து செய்வேன், மெயினாக நான் இது எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் மீனா வந்து கேட்குறாங்க, ரோகிணி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னதும் ரோகிணி வந்து மனசில் நினச்சிக்கிறாங்க, உன் புருஷன்ட்ட வந்து அந்த வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிறாங்க. பார்க்கலாம் நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்றாங்க. உடனே வந்து எனக்கு யோசிக்கிற வேலைலாம் இல்லைப்பா, நான் வந்து டப்பிங்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்னு ஸ்ருதி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது வந்ததுமே எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்துருவேன் அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, சச்சா அப்படிலாம் பண்ணக்கூடாது, பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பிரசாதம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. எங்கள் வீட்டிலலாம் எங்கள் மம்மி ஏதாவது பூஜைக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தா நான் முதல்ல எடுத்ததெல்லாம் சாப்பிட்ருவேன் அப்படின்றாங்க. அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, நான் வேணா உங்களுக்கு தனியாக எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்றாங்க ஸ்ருதி. இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை தானே, இப்போ என்ன கேஷுவலாக ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மீனா வந்து ஸ்ருதி பார்க்க, ஸ்ருதி வந்து மீனாவை பார்க்க, உடனே ஸ்ருதி வந்து சமாளிக்கிறாங்க. இப்பயும் சண்டை தான், யார் இல்லைன்னு சொன்னது, அவங்க வந்து ஃபுட்டை பற்றி பேசிட்டு இருந்தாங்க, எனக்கு பொதுவாகவே ஃபுட்டு மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட்ன்றது எல்லாருக்குமே தெரியும், அதனால அதை பற்றி பேசும்போது பேச வேண்டியதாக போயிடுச்சு, அதுக்காக இவங்க கூட சண்டை இல்லைன்னு யார் வந்து சொன்னது, தேவையில்லாமல் இவங்ககிட்ட எப்பவுமே நான் பேச்சே வச்சுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நானும் பிரசாத லிஸ்ட் தாங்க எழுதிட்டு இருந்தேன், நீங்களாக தான் வந்து பேச ஆரம்பிச்சிங்க, இல்லைன்னா நான் எதுக்கு உங்ககிட்ட பேச போகிறேன் அப்படின்றாங்க. ஆனாலும் ரோகிணிக்கு வந்து அந்த டவுட்டே போகலை, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு தில்லாலங்கடி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ரோகிணிக்கு வந்து தோணுது. அப்புறம் ஸ்ருதி வந்து தேவையில்லாமல் வந்து என் விஷயத்துலலாம் எதுவும் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து வழக்கம் போல் டைலாக்கை போட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. இல்லையே இது ஏதோ சரியில்லையே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரோகிணி வந்து போயிடுறாங்க. உடனே மீனா வந்து அப்பா தப்பிச்சோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதோட வந்து தொடரும் போட்டுடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து நம்ம விஜயா வந்து மைக்கு முன்னாடி உட்காந்துட்டு அலைப்பாயுதே கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாங்க. அந்த இசை மழையில வந்து சுற்றி இருக்கிற எல்லாரும் நனைஞ்சு எப்படா முடிப்பா அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை வந்து விஜயா ஒன்ஸ் மோர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக மொத்தம் நாளைக்கு எபிசோட் செம காமெடியாக தான் இருக்க போகுது. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் இந்த நீத்து இருக்காங்க இல்லையா, நம்ம ரவியோட எம்டி பொண்ணு, அந்த பொண்ணு வேற இன்னைக்கு வந்து ரவிக்கும் ஸ்ருதியும் வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது லிஃப்ட்டுன்ற பேரில் உட்காந்து ஃபைனை வர வாங்கி வச்சுட்டாங்க ட்ரிபிள்ஸ் போகிறதுக்கு. இந்த மாதிரியான கலகலப்பான இன்சிடென்ட்ஸ் தான் இன்றைக்கி சிறகடி காசையில் வந்து நடந்தது. ஆக மொத்தம் நாளைக்கு வந்து நம்ம விஜயாவோட கச்சேரி களை கட்டுதா இல்லையான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரோகிணி வந்து பிளான் போட்டாங்க, இந்த நவராத்திரி பூஜையப்போ எப்படியாவது முத்துவோட மொபைல்லேருந்து வீடியோவை வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.